வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் எழுபத்தி எட்டு. அல்லதில்லை அருந்தவமாய்த்திரு, அல்லதில்லை அருந்த அளித்தலால், புல்லதில்லை புனைந்த அற மாட்சியால், புல்லதில்லை புனைந்தன வாழ்க்கையால்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எழுபத்தி எட்டாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். யூதேய நாட்டினுடைய சிறப்பைத்தான் இந்த பாடலும் வலியுறுத்துகிறது. அல்லது இல்லை அருந்தவம் ஆய் திரு, அல்லது இல்லை அருந்த அளித்தலால், புல்லது இல்லை புனைந்த அற மாட்சியால், புல்லது இல்லை புனைந்து அன வாழ்க்கையால். இல்லை இல்லை என்ற வார்த்தையே அங்கு இல்லை என்பதை இல்லை என்கின்ற வார்த்தையை கொண்டு பாடுகிறார் நம்முடைய முனிவர். தவம் இருப்பதால் தேவையற்ற ஒழுக்க கேடுகள் அங்கே இல்லை, தீமை இல்லை, தீய எண்ணம் இல்லை. அதே போல அளித்தல் இருப்பதால், கொடையாக வழங்குதல் இருப்பதால் இல்லை என்று சொல்லுபவர்கள் அங்கே இல்லை, எனக்கு வேண்டும் என்று சொல்லுபவர்கள் அங்கே இல்லை. புல்லது இல்லை புனைந்த அறமாட்சியா, மக்கள் எல்லோரும் அறத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையால் புல்லது, அதாவது அற்பத்தனமான காரியங்கள் எதுவும் அங்கு நடப்பதில்லை, சிறுபிள்ளைத்தனமான காரியங்கள் எதுவும் அங்கு நடப்பதில்லை. இவ்வாறு இல்லை என்று சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை என்ற அழகான ஒரு உண்மையை அந்த யூதேயா நாடு பெற்றிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அறத்தோடும் உண்மையோடும் அன்போடும் நீதியோடும் சமாதானத்தை விரும்புபவர்களாக, போர் வேண்டாம் அன்பு வேண்டும் என்று சொல்பவர்களாக வாழ்ந்தார்கள் என்கிறது என்று காட்டுகிறது இந்த பாடல். நன்றி.